ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே AK-64வது திரைப்படத்தில் இருந்த ரொம்பவே முக்கியமான ஒரு 3 அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது AK-64வது திரைப்படத்தோட படப்பிடிப்பு எங்கு எப்போது தொடங்க போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்கு யார் இசையமைக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தில் மிகவும் பிரபலமான ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இணைய போகிறாங்க, யார் அப்படின்றதையும், அதனை தொடர்ந்து ஏகே சார் எப்போது படப்பிடிப்பில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்றதுக்கான முக்கியமான ஒரு 4 அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒரு வசூலை பெறல அப்படின்னு குட் பேட் அக்லி டீமில் இருந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இது ரசிகர்களை ரொம்பவே அதிர்ச்சியில் ஆழ்த்திருந்தது. ஸோ இந்த நிலையில தற்பொழுது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா AK-64வது திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க இயக்குறது உறுதியாக இருக்குது. இன்னும் படக்குழு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடல. தற்பொழுது கார் ரேஸில் கலந்துக்கிட்டதுக்கு பிறகு படப்பிடிப்பில் கலந்துக்க போறாங்க. அதாவது AK-64வது திரைப்படத்தோட படப்பிடிப்பு வரும் நவம்பர் மாதம் 2வது வாரத்தில் ஹைதராபாத்தில் தொடங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்கு ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் இசையமைக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக ஒரு ஃபோக் சாங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு ஹிட் பாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமையும். இந்த ஒரு காம்போவுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ AK-64வது திரைப்படத்திற்கு ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் இசையமைக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மலையாள நடிகர் மோகன்லாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகுதான் மோகன்லால் இவங்க படப்பிடிப்பில் கலந்துக்க போறதாக சொல்லப்படுகிறது. படப்பிடிப்பு அடுத்த மாதம் நவம்பர் 2வது வாரத்தில் இருந்து தொடங்க போகுது. ஸோ படம் எப்போது வெளியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். AK-64வது திரைப்படத்தை ஆதிக் இவங்க இயக்கம் நல்லா இருக்குமா அல்லது வேற எந்த இயக்குனர் இயக்கம் நல்லா இருக்குமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.